சார், இன்றைக்கு முக்கிய முதல் செய்தியாக இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்ததுலேருந்து இந்த சிறு குறு தொழில் செய்கிற எல்லாரையும் ஒரு அவங்கள எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நெருக்கடிக்கு ஆளாக்குறாங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க டெய்லியும் ஒரு அஞ்சுக்கு பத்துக்கும் அந்த சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களா இருக்கும், இல்லை டிஃபன் கடையாக இருக்கட்டும், இல்லை டீ கடையாக இருக்கட்டும், இந்த மாதிரி சாலையோரங்களில் கடை வச்சுருக்கவங்க, இப்படி எல்லாருக்கிட்டையும் பாரபட்சம் இல்லாமல் இவங்க வன்முறை ஈடுபட்டு அங்கே போயிட்டு கட்டிங் கேட்கறது வாடிக்கையாகவே நம்ம பார்த்துருக்கோம், நிறையா பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் மற்றும் இந்த மற்றும் இந்த எசன்ஸ் விற்கிற ஒரு கடை. அந்த கடையோட உரிமையாளராக பார்த்தீங்கன்னா பாபு சிங் என்பவர் இருக்கார். ஸோ அவர்கிட்ட போய் கடந்த பத்தாம் தேதி இந்த மாசு கட்டுப்பாட்டு துறையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளே மற்றும் இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் இவர்களே போயிட்டு நீங்கள் கட்டிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கேட்டு அதை மிரட்டியிருக்காங்க, நீ கட்டிங் கொடுக்குறியா இல்லை கடைக்கு சீல் வைக்கவா அப்படின்ற ஒரு முறையில் பேசி கடைசியில் அவர் கட்டிங் கொடுக்க முடியாத பட்சத்தில் கொடுக்கலன்னு சொன்னதுக்கப்புறம் கடையை மூடி சீல் வச்சுருக்காங்க. இப்போ இது கொஞ்ச நாள் கழித்து இப்போது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜோட அவர் இப்போது புகார் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த தொடர்ந்து இந்த அரசியல்வாதிகளும் சரி, இந்த அதிகாரிகளும் சரி, தொடர்ந்து இப்படி ஒரு அராஜக போக்கில் போகிற இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் ஆச்சரியமாக பார்க்கல. ஏன்னா நடப்பது திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இது போன்ற அராஜகங்கள், ரவுடித்தனம் நடக்கிறது ஆச்சரியம் இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரே பிரச்சனை என்னென்னா, அதிகாரிகளே இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு.
ஆ
ஆட்சியாளர்கள் அப்படி இருக்கும் பொழுது அதிகாரிகளும் அப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது தான். அரசன் எப்படியோ குடிகள் அப்படி அப்படிம்பாங்க. அந்த குடிமக்களில் தான் அதிகாரிகளும் வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இது வந்து பிளாஸ்டிக் விற்கக்கூடிய அந்த கடை அப்படின்னு தெரியுது. இப்போ பிளாஸ்டிக்கை ஒழிச்சிரும், அதில் வந்து இவ்வளோ மைக்ரான் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் தான் விற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பல சட்டங்கள் போட்டிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பிளாஸ்டிக்கை ஒழிக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சப்பை, மீண்டும் மஞ்சப்பை அப்படின்னு ஒரு திட்டத்தை எல்லாம் மிக பிரம்மாண்டமாக தொடக்கினாங்க. அந்த பைக்கே கூட ஜெர்மன் கம்பெனியோடெல்லாம் இவங்க டீல் போட்டதெல்லாம் பார்க்குறோம். மஞ்சப்பைங்கிறது நமக்கு உரியது. அதே வெளிநாட்டு கம்பெனியோடு இவங்க டீல் போட்டு நாங்கள் கொடுக்குறோம், எங்கே பார்த்தாலும் இனிமேல் மஞ்சப்பை தான் அப்படின்னாங்க. நம்ம கண்ணுக்கு எங்கேயுமே நம்ம அப்படி பார்க்கல, எங்கேயுமே மஞ்சப்பையோடைய யூசேஜ் பார்க்கல. மாறாக பிளாஸ்டிக் தான் எங்கே பார்த்தாலும் யூஸ் ஆகிட்டுருக்கு, அதிகமாக இப்போ யூஸ் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆகவே இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியமாக இருக்கட்டும், இவர்களை வழிநடத்தக்கூடிய அரசாக இருக்கட்டும், ஒரு டைரக்ஷன் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதை பார்க்கும் பொழுது இன்னொரு செய்தியை பார்க்க வந்தது என்னென்னா, கேரளாவிலிருந்து நம்ம தமிழ்நாட்டு பகுதிகளில் மருத்துவ கழிவுகள் வந்து போடுறாங்க. நம்ம கேரளாலேருந்து முல்லைப்பெரியாரெலாம் தண்ணி கேட்குறோம். பினராயி விஜயன் என்ன சொல்கிறார், தண்ணியெல்லாம் கொடுக்க முடியாது, வேணா எங்களுடைய பயோ வேஸ்ட் இருக்குது, அது வேணால் உங்கள் ஏரியாவில் வந்து நாங்கள் கொட்டிட்டு போகிறோம் அப்படின்னு. இது பல முறை கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த குறிப்பாக பாஜகவினர் பல போராட்டங்களே நடத்தியிருக்கிறாங்க. வந்து இங்கே எப்படி கேரளாலேருந்து வந்து போட்டுட்டு போகிறாங்க போலன்னு வீடியோ பதிவுகளாக சமூக வலைதளங்களில் பரப்பி இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். இப்போ என்ன சொல்லுது, நீங்கள் அது மாதிரி போட்டு அதை நாங்கள் திரும்ப செக்ரிகேட் பண்ணி இந்த குப்பையில் தனியாக போட வேண்டியதாக இருக்குது, அதுக்கு நீங்கள் காசு கொடுங்க அப்படின்னு தமிழக அரசிலிருந்து கேட்டிருப்பதாக ஒரு பத்திரிகை செய்தியை பார்த்தேன். ஏண்டா உன்னுடைய பயோ வேஸ்ட் போடுறதுக்கு இது என்ன குப்பை தொட்டியா தமிழ்நாடு அப்படின்னு கேட்க வக்கு இல்லை இந்த அரசுக்கு. நீ போடுறது குப்பைக்கு காசை கொடுத்துறப்பா, ஏன்னா எல்லாமே காசு. பயோ வேஸ்ட்டாக அவன் இங்கே வந்து போடுறான். இவங்க என்ன சொல்கிறாங்க, கூடங்குளத்திலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகளை இது பண்ண இது மக்களை பாதித்து விடும், ஆஹா ஓஹோன்னு போராட்டம் செய்யக்கூடிய பூ உலகின் நண்பர்கள் போன்ற திமுகவிற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சூழியல் போராளிகளுக்கெல்லாம் முட்டு கொடுக்கக்கூடிய அந்த அரசு ஏன்னா பக்கத்து மாநிலத்திலிருந்து உங்களை குப்பை தொட்டி மாதிரி நினச்சிட்டு வந்து குப்பையை போடுறான். நீ செய்யக்கூடாது, அதை தடுப்பதற்கான என்னென்ன வேலையெல்லாம் இருக்குதோ அதை செய்யாமல் நீங்கள் கொட்டினீங்கன்னா அதுக்கு நான் காசு வேணால் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு இவங்க சொல்கிறது எந்த வகையில் சரி? இப்போ அதேமாதிரி அந்த வகையில் தான் அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் பலரையும் மிரட்டி இது போல் செய்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த கடையை பார்க்கும் பொழுதே ஒரு அப்பாவி இந்து மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதே வட சென்னையில் கொஞ்ச நாளைக்கு முன்னால் மிட்டாய் கடை, குழந்தைகளுக்கான அந்த பப்பர்மெட்டு இந்த இதெல்லாம் இருக்காங்களே, அதில் சில போதைகளும் இருக்குது. குழந்தைகள் சாப்பிட கூடாத சில இனிப்பு பண்டங்களும் இருக்கிறதுன்னு சொல்லி பெரிய சர்ச் பண்ணாங்க. கடைசியில் போன பிறகு அது மர்ம மதங்களை சார்ந்தவர்களுடைய கடைகள் நிறையா இருந்தோடனே அவங்க எதிர்ப்பு தெரிவித்த உடனே அந்த உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள்லாம் பயந்து ஓடி வந்ததை பார்க்குறோம். இன்னும் பல இடங்களில் இவங்க போகிறாங்க, மாமிச கடைகளில் அது வந்து கெட்டுப்போன மாமிசங்கள்லாம் ஹோட்டலில் விற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் அங்கே உடனே எதிர்ப்பு தெரிவித்த உடனே, அவர் கூட்டமாக எதிர்ப்பு தெரிவித்த உடனே சத்தம் இல்லாமல் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வெளிவரதை பார்க்குறோம். திடீர்னு ஒன் ஃபைன் மார்னிங் நம்மளுடைய ஹெல்த் மினிஸ்டர் என்ன சொன்னார், இனிமேல் ஸ்வர்ணமா ஸ்வர்மாவா அது என்னது இந்த ஒரு சிக்கனில் ஒன்று இருக்குது ஷவர்மா, ஆ பேரே நமக்கு வாயில் நுழைய மாட்டேங்குது.
ஷவர்மா.
அந்த ஷவர்மா இப்போ சாப்பிடாதீங்கன்னா அது சாப்பிட்டவங்க அடுத்தடுத்து ரெண்டு மூணு பேர் இறந்து போனதுனால இப்போது எல்லா திரும்பவும் எல்லா இடத்துல தான் கிடைக்குது, எல்லாரும் பாதுகாப்பாக விற்றுட்டு இருக்காங்கன்னு பொருளா? ஆகவே இந்த திராவிட ஆட்சியில் ஒரு சட்டத்தை கொண்டு வருவதும் அதை செயல்படுத்துவதுங்கிறதெல்லாம் ஒரு அம்பக்கு தான். அதன் மூலமாக உங்களுக்கு காசு ஏதாவது கிடைக்குதா, அதை மிரட்டி காசு சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் கணக்கு. அந்த கணக்கின்படி, அந்த திராவிட மாடல் கணக்கின்படி அந்த அதிகாரிகள் செயல்பட்டிருக்காங்க தான் அப்படின்னு பார்க்குறோம். இப்போது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நீங்கள் இந்த சட்டத்தை, லா அண்ட் ஆர்டரு இதெல்லாம் பார்க்கக்கூடிய காவல்துறையினரே எப்படி செயல்படுறாங்கன்னு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சேலம் பக்கத்தில் ஒரு போலீஸ், ஒரு காவல்துறை அதிகாரியை அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் என்னடா தப்பு பண்ணாருன்னா, சாயந்தரம் ஆனால் வந்து இந்த செயின் புல்லிங்கில் அவர் ஈடுபட்டிருக்காரு. அதாவது தனியாக போகிற பெண்கள்கிட்ட நகையெல்லாம் பறிச்சிருந்துருக்காரு. சரி, யாரோ திருடம் போல இருக்குது அப்படின்னு ஃபாலோ பண்ணி ஒரு கட்டத்தில் அவர் பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி பார்த்தா அவர் வந்து போலீஸு. எதுக்குடா அப்படி பண்ணார் அப்படின்னு பண்ணால், ரெண்டு வருஷத்தில் அவர் ரெண்டு மூணு தடவை வந்து அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்குது அந்த டிபார்ட்மெண்ட்டு. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் வந்து ஒரு பாடத்தை காட்டுறேன், தொடர்ச்சியாக இங்கே திருட்டு நடக்கும் பொழுது அந்த திருட்டை கண்டுபிடிக்காதனால அந்த போலீஸ் அங்கே எஸ்ஐக்கெல்லாம் பெரிய குடைச்சலாக இருக்கும்ல, அது மாதிரி நான் செஞ்சு காட்டேன். அந்த சினிமாவிலெல்லாம் பண்ணுறது மாதிரி புதுவிதமாக யோசித்து அவரே போலீ டியூட்டியில் இருக்கிற போலீஸ்காரரே திருட போயிடுவாராம். சமீபத்தில் தான் அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. எப்படியெல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எப்படியெல்லாம் புதுசு புதுசாக இருக்குது, அதுவும் சட்டத்தை செயல்படுத்தக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க. காரணம் வந்து ஆளுபவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படித்தான் அடுத்த லெவலில் இருக்கிறவங்களும் இருப்பாங்கிறதுக்கான மிகச்சிறந்த சிறந்த உதாரணமாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயம் பார்க்குறேன். காவல்துறையில் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களையும் நான் சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்கிறது அப்படின்னு மக்களுக்கு எளிதாக புரியும்.